செகண்ட் விஷயம், பர்சன். ரீசெண்டாக ஏரியாவில் பக்கத்தில் ஒரு பாட்டிக்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன். நானும் என் பொண்ணும். அவங்க டக்கு, கோழியெல்லாம் ஆடு மாடு நிறைய வளர்த்திட்டு இருக்காங்க. ஸோ எங்களுக்கு அது வேணும். அதனால் அந்த பாட்டிக்கிட்ட நாங்கள் ஃப்ரெண்டானோம். நானும் என் பொண்ணும் போய் வந்து ஒரு டெய்லி 2 வேளை, காலையிலையும் நைட்டும் அப்படின்னா ஒரு 5-10 நிமிஷம் அப்படிங்கிற மாதிரி அந்த பாட்டிக்கிட்ட போய் பேசுவோம். அந்த பாட்டிக்கிட்ட பேச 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 அவ்வளோ எனர்ஜி கிடைக்குதுங்கிறது தெரிய வருதுங்க. ஸோ அந்த பாட்டி ரொம்ப பெரிய ஒரு எனர்ஜி சோர்ஸாக இருக்கிறாங்க. ஒரு சில பேர் இருப்பாங்க, ரொம்ப படிச்சிருப்பாங்க, ரொம்ப புத்திசாலியாக இருப்பாங்க. அந்த மாதிரி ஆளுகள் கூட நான் நிறைய பேசுகிறேன், பேசிக்கிட்டு இருக்கேன். போகணுன்னு வைங்களே, அப்படியே சொங்கிரும் நம்மளை. பேசி முடிச்சிருந்ததுக்கப்புறம் அப்படியே தூக்கி ஒரு லோடு தூக்கி நம்ம மேலே வச்சுருப்பாங்க பாருங்கள், குபீர்னு ஒரு லோடு வச்சுருப்பாங்க. அவ்வளோ பயங்களை பேசுவாங்க. ஒரு ரீசெண்டான ஒரு ரிசர்ச், 6ல் ஒருத்தர் பார்த்தோம் அப்படின்னா நார்சிஸ்டிக் பர்சனாலிட்டிஸ்ட்டாக இருக்காங்களாமா. அதாவது வந்து ரொம்ப செல்ஃப் சென்டர்டு, ரொம்ப பெருமையாக நான் தான்டா, எனக்கு தான்டா, ஏன்னா என் வாழ்க்கை இப்படி போகுதுன்னா அப்படின்னா இப்படி அப்படிங்கிற மாதிரி இருக்காங்களாமா. அது வந்து நார்சிஸ்டிக் பர்சனாலிட்டி 6ல்